வளர்ந்து வரும் நவீன காலத்துக்கேற்ப C three six five சேனலானது நல்ல புதிதாக ஆரம்பிக்கப்பட்டு மக்களுக்கு நல்ல சேவையை செய்ய வேண்டும். அவர்கள் மேலும் வளர்வதற்குண்டான ஊக்கத்தை அவர்களாகவே ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற தீபாவளியும் சிறப்பான தமிழ் மக்களுக்கும், தீபாவளி என்பது இந்தியா பூராவும் கொண்டாடுகின்ற ஒரு நல்ல விழா. அந்த விழாவிலே தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட சி த்ரீ சிக்ஸ் ஃபைவ் சேனல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன்.